தொடரும் மீட்சி. ஈராயிரத்தி இருபத்தோராம் ஆண்டுக்கு பிறகு அமெரிக்க டாலருக்கு எதிராக முதன்முறையாக நான்கு புள்ளி ஒன்று நான்கு புள்ளிகளை தொட்ட ரிங்கிட்டின் மதிப்பு. அக்டோபர் முதல் தேதி அமலுக்கு வருகிறது புகையிலை பொருட்கள் கட்டுப்பாட்டுச் சட்டம். ரவாங் பைபாஸ் நெடுஞ்சாலையில் பச்சிளங்குழந்தையின் எலும்புக்கூடு கண்டெடுப்பு. தாய்லாந்தில் வரலாறு. ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரிக்கும் சட்டத்திற்கு அந்நாட்டு மன்னர் ஒப்புதல். பதினாறு வருடங்களுக்கு பின் தீர்க்கப்பட்ட காதலி காணாமல் போன வழக்கு. வீட்டில் சிமெண்ட் போட்டு காதலியின் உடலை மூடி மறைத்த ஆடவன் கைது.
ரிங்கிட் தொடர்ந்து மீட்சி கண்டு வருகிறது. அவ்வகையில் ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கு பிறகு முதன் முறையாக ரிங்கிட்டின் மதிப்பு நான்கு புள்ளி ஒன்று நான்கு புள்ளிகளை தொட்டிருக்கிறது. இன்று காலை பரிவர்த்தனையின் போது ஒரு அமெரிக்க டாலருக்கு எதிராக ரிங்கிட்டின் மதிப்பு நான்கு புள்ளி ஒன்று நான்கு ஒன்பது சுழியமாக பதிவாகியது. நேற்றைய பரிவர்த்தனை முடிவில் அதன் மதிப்பு நான்கு புள்ளி ஒன்று ஐந்து ஐந்து சுழியமாக பதிவானது. எதிர்பார்த்ததை விட சிறந்த உள்ளூர் பொருளாதார தரவுகள் மற்றும் அமெரிக்காவின் அண்மைய வட்டி விகித குறைப்பும் இதற்கு காரணமாக இருந்திருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒரு கட்டத்தில் அதல பாதாளத்தில் நான்கு புள்ளி ஏழாக வீழ்ச்சி கண்ட ரிங்கேட்டின் இந்த தொடர் மீட்சி பொருளாதார நடவடிக்கைகளை மீண்டும் சுறுசுறுப்பாக்கியுள்ளது. சிங்கப்பூரில் பணிபுரியும் அல்லது வசிக்கும் மக்கோத்தா சட்டமன்ற இடைத்தேர்தலின் வாக்காளர்கள் இந்த சனிக்கிழமை வாக்களிக்க திரும்புவதற்கு வசதியாக தம்பா ஜோஹர் மற்றும் லிங்டுவாவில் உள்ள இரண்டு தேசிய நுழைவு வாயில்களில் உள்ள அனைத்து முகப்புகளும் முழுமையாக திறக்கப்பட்டுள்ளன. வெள்ளிக்கிழமை தொடங்கி சுங்கம், குடிநுழைவு மற்றும் தனிமைப்படுத்தும் முகப்புகள் செயல்படும் சுல்தான் இஸ்கண்டார் கட்டிடம் மற்றும் இஸ்கண்டார் புத்திரியில் உள்ள சுல்தான் அபுபக்கர் வளாகமும் முழுமையாக செயல்படும் என்று மந்திரி பெசார் டாத்தோ ஒன் ஹாஃபிஸ் தெரிவித்தார். சட்டம் எட்டு ஐந்து இரண்டு என சுருக்கமாக அழைக்கப்படும் பொது சுகாதாரத்திற்கான புகையிலை பொருட்கள் கட்டுப்பாட்டு சட்டம் ஈராயிரத்து இருபத்தி நான்கு எதிர்வரும் அக்டோபர் முதல் திகதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. சுகாதார அமைச்சு அதனை உறுதிப்படுத்தியது. அப்புதிய சட்டம் புகையிலை பொருட்களின் பதிவு, விற்பனை, பொட்டலமிடல், குறியிடல் மற்றும் பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை போன்ற விதிமுறைகளை உள்ளடக்கியிருக்கும்.
மின்னியல் சிகரெட்டுகளும் அதன் கீழ் வருவதாக சுகாதார அமைச்சு கூறியது. இந்த சட்டம் எட்டு ஐந்து இரண்டு கடந்த பிப்ரவரி மாதமே அரசிதழில் இடம்பெற்றுவிட்டாலும் இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. முதலில் ஜூன் மாதம் நடைமுறைக்கு வரும் என்றும் பின்னர் ஆகஸ்ட் மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டது. அச்சட்டத்தை அமல்படுத்தாதவரை சிறார்களுக்கு வேப் விற்கப்படுவதை தடை செய்ய முடியாதென பலரிடமிருந்து சுகாதார அமைச்சு விமர்சனங்களையும் எதிர்கொண்டது. தற்போது ஒரு வழியாக அச்சட்டம் நடைமுறைக்கு வருவதால் சுகாதார ஆர்வலர்களும் பெற்றோர்களும் நிம்மதியடையும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. இன்று அதிகாலை ரவாங்கின் கம்போங் பாரு குண்டாங்கில் போலீஸ் நடத்திய துப்பாக்கி சூட்டில் குற்றவாளி ஒருவன் கொல்லப்பட்டான். முன்னதாக குற்றவாளிகள் ஒரு குழுவாக இருந்த நீசான் கிராண்ட் லெவினா பல்நோக்கு எம்பிவி ரக வாகனத்தை போலீஸ் மடக்கியுள்ளனர். அப்போது தேடப்பட்டு வரும் குற்றவாளிகளான இவர்கள் வாகனத்தை நிறுத்த மறுத்து துப்பாக்கி வேட்டுகளை கிளப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அதிகாலை இரண்டு மணி அளவில் குற்ற புலனாய்வு துறையின் போலீஸ் குழு திருப்பி சுடத் தொடங்கியதில் ஒருவர் பலியான நிலையில் மற்றவர்கள் வெற்றிகரமாக கைது செய்யப்பட்டனர். இதனை சிலாங்கூர் காவல்துறை தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் உறுதிப்படுத்தினார். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் விரைவில் செய்தியாளர் சந்திப்பில் அல்லது ஊடக அறிக்கையின் வாயிலாக அறிவிக்கப்படும் என்றார் அவர். பச்சிளங்குழந்தையின் எலும்புக்கூடு ரவாங் பைபாஸ் நெடுஞ்சாலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் பழைய சாமான்களை சேகரித்துக் கொண்டிருந்த ஐம்பத்து மூன்று வயது உள்ளூர் ஆடவரின் கண்ணில் நேற்று மதியம் அது தென்பட்டது. உடனடியாக அவர் போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதையடுத்து குழந்தை பிறப்பை மறைக்கும் நோக்கில் அதனை வீசியதின் பேரில் குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று பதினெட்டாவது பிரிவின் கீழ் இச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக ஹுலு சிலாங்கூர் போலீஸ் கூறியது. அச்சம்பவம் குறித்த தகவல் தெரிந்தால் ஹுலு சிலாங்கூர் போலீஸை தொடர்பு கொண்டு விசாரணைக்கு உதவுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இன்று காலையில் சித்திவான் தமான் முஹிபா இரண்டில் வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் நாற்பத்தாறு வயது ஆடவர் உடல் கருகி பலியானார். இந்நிலையில் அதிர்ஷ்டவசமாக அவ்வீட்டை சேர்ந்த இதர எழுவர் காயங்களின்றி உயிர் தப்பினர். இந்த சம்பவத்தில் அந்த வீடு அறுபது சதவிகிதம் தீயில் எரிந்து சேதமானது.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the A T S Logistics. The main nature of the A T S Logistics is, uh, more focused to the transportation and logistics. We are operating with the, uh, four to five trucks.
The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the, uh, uh, banker, the Bank Rakyat banker, they just give the information very, uh, very straightforward. Uh, request the information, just a simple i-, information only. So that is the S S M, some documentation and all the su- supporting documents. So, uh, this is the process. It took just a one to two weeks only. They just, uh, contact with us and, uh, and, and we get the result of the B F I financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any, uh, wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to, uh, Bank Rakyat and also Dato Ramanan, because, uh, Dato Ramanan giving us, uh, so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
தாய்லாந்தில் ஒரே பாலினத்தவர் திருமணம் செய்து கொள்வதை அங்கீகரிக்கும் புதிய சட்டத்திற்கு அந்நாட்டு மன்னர் மகா வஜ்ரலிங்கோன் ஒப்புதல் அளித்து கையெழுத்திட்டுள்ளார். இதையடுத்து அரசிதழில் வெளியிடப்பட்ட நூற்று இருபது நாட்களில் அச்சட்டம் அமலுக்கு வரும். சட்ட மசோதா ஜூன் மாதமே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதால் தாய்லாந்தில் ஒரே பாலினத்தவரின் சட்டப்பூர்வமான முதல் திருமணம் வரும் ஜனவரியில் நடைபெறலாம். இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வை அடுத்து ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரித்த முதல் தென்கிழக்காசிய நாடு என்ற பெருமையை தாய்லாந்து பெறுகிறது. அதே சமயம் தைவான், நேபாளம் ஆகியவற்றுக்கு அடுத்து ஒரே பாலின திருமணத்தை ஏற்கும் மூன்றாவது ஆசிய நாடாக தாய்லாந்து பெயர் பதித்துள்ளது. ஒரே பாலின திருமணம் செய்து கொள்வோர் குழந்தைகளை தத்தெடுக்கவும் அனுமதிக்கப்படுகின்றனர். தென் கொரியாவில் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு காணாமல் போன பெண் ஒருவரின் வழக்கு தீர்க்கப்பட்டிருக்கிறது. காதலனே காதலியை கொன்று வீட்டு பல்கனியில் சிமெண்ட் போட்டு மூடி மறைத்த கொடூரம் தற்போது அம்பலமான நிலையில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளான் தற்போது ஐம்பது வயதாகும் அந்த காதலன். கடந்த ஈராயிரத்து எட்டாம் ஆண்டில் தனது குடியிருப்பில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது அப்போது முப்பத்து நான்கு வயதான அந்த ஆடவன் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் காதலியை ஒரு மழுங்கிய பொருளால் தாக்கியதில் அந்த பெண் சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளார். பின்னர் தனது வீட்டின் பல்கனியில் செங்கற்கள் கொண்டு மற்றும் பத்து சென்டிமீட்டர் வரை தடிமனாக சிமெண்ட் பூசி அந்த பெண்ணின் உடலை ஒரு சூட்கேஸில் வைத்து புதைத்திருக்கிறான். இத்தனை ஆண்டுகளாக யாருக்கும் தெரியாத இருந்த இந்த கொலை சம்பவம் கடந்த மாதம் வீட்டு பராமரிப்பு பணிகளுக்காக சென்ற பணியாளரின் மூலம் அம்பலமானது. இத்தனை ஆண்டு காலம் ஆகியும் உடலுக்கு மிகுந்த சேதாரம் ஏற்படாததால் கைரேகை ஆகியவை காணாமல் போன பெண்ணின் உடல் என ஆய்வின் மூலம் அடையாளம் காணப்பட்டுள்ளது. காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி விரைந்து நடவடிக்கை எடுத்து அவ்வாடவனை கைது செய்துள்ளனர்.
Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo, K S L Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் இரண்டிலிருந்து ஆறு அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.